எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். தாவீது வர வர பலத்தான், தாவீது வர வர பலத்தான் என்று வேதம் சொல்கிறது. அந்த இடத்தில் தாவீதுடைய பெயரை எடுத்து உங்களுடைய பெயரை போட்டு சொல்லி பாருங்கள், பார்க்கலாம். பெயரை போட்டு சொல்லி பாருங்கள். வர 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 பலத்தான், வர வர பலத்தான், கொஞ்சம் கொஞ்சமாய் பலக்க செய்கிறவர். கர்த்தர் ஏன் கொஞ்சம் கொஞ்சமாய் பலக்க செய்கிறார் தெரியுமா? ஒரே நேரத்தில் உங்களை பெரிய ஆட்களாய் மாறினால் மனிதருடைய கண்கள் எல்லாம் உங்கள் மேல்பட்டு நீங்கள் நாசமாய் போவீர்கள். எனவே தான் கொஞ்சம் கொஞ்சமாய் கர்த்தர் உங்களை பலப்பட வைக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாய் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வுகளை கொடுக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாய் உங்களை மேன்மைப்படுத்த கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் தம்முடைய எல்லா எல்லா காரியங்களையும் உங்களுக்காக அவர் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு யோசிக்கலாம், ஓ, எனக்கு மாத்திரம் ஏன் தாமதிக்குது, எனக்கு மாத்திரம் ஏன் லேட் ஆகுது, எனக்கு மாத்திரம் ஏன் காரியங்கள் கைக்கூடி வரல, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி தடைகள், எனக்கு மாத்திரம் நான் கையிட்டு செய்கிற காரியங்களில் மாத்திரம் ஏன் தாமதம் என்று நீங்கள் யோசிக்கலாம். உங்களை வர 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 பலக்க செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் பலப்படுவீர்கள். நீங்கள் பிசினஸ் பண்ணுகிற இடத்தில் பலப்படுவீர்கள். ஞானம் நிறைந்த மக்களுக்கு நடுவே நீங்கள் உட்கார்ந்திருக்கும் போது வர வர நீங்கள் பலப்படுவீர்கள். உங்களிலும் அதிக பலவான்கள் மத்தியில் நீங்கள் பேசும்போது நீங்கள் பலப்படுவீர்கள். நீங்கள் ஒரு நாளும் குறுகி போவதே இல்லை என்று இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். யார் நம்மை பலப்படுத்த முடியும்? அதே வசனத்தில் ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்து சொல்கிறது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு இருந்தார். அதுதான் அவனுடைய சீக்ரெட் ஆஃப் சக்சஸ். இன்றைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பெரிய பிஸ்னஸில் ஜெயிச்சவங்க அவருடைய சக்ஸஸை சொல்லுவாங்க, இதுதான் காரணம், இது நிமித்தம் தான் நான் ஜெயித்தேன், இப்படி தான் என்னுடைய ரகசியம், இதுதான் என்னுடைய ரகசியம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை கற்றுக் கொடுக்கிறேன். என்ன தெரியுமா? ஒரு சீக்ரெட் நீங்கள் மேலே வருவதற்கும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்வதற்கு சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரோடு இருக்கும்போது அவர் உங்களோடு கூட நிச்சயம் இருப்பார். நீங்களுடைய வார்த்தையோடு இருக்கும்போது அவர் உங்களோடு கூட இருப்பார். எவ்வளவு பெரிய இருளான சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். அவர் வாழ வைப்பார், கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். ஒரு நாளும் உங்களை வெட்கத்திற்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அந்த ஜீவனுள்ள ஆண்டவர் உங்களுடைய கூட இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, கிருபையாய் நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் கர்த்தரின் வெளிச்சமாய் மாற்றுவீராக. விரும்புவதை கொடுத்து ஆசீர்வதி அப்பா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நீர் தாவீதோடு இருந்தீர், வர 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 பலப்பட செய்தவர், பலக்கச் செய்தவர் அதே ஆண்டவர் இன்றைக்கு பலப்படுத்துவீராக. பலத்திருக்கட்டும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நீங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.